Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் நம்ம கேஷுவலாக பேசக்கூடிய சென்டென்சஸை ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எப்படியோ அவரை சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயின்னே உசே கிசி தரஃப் சே சம்பல் லியா அப்படின்னு சொல்லணும். சம்பால் லியா அப்படின்னா சமாளிச்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். சம்பலோ அப்படின்னா சமாளி அப்படின்றது அர்த்தம். சம்பல் லியா அப்படின்றது வந்து சமாளிச்சிட்டேன் அப்படின்றத குறிக்குது. ஸோ சமாளிச்சிட்டேன் past tense. So past tense அப்படின்னா எதை யாரை அப்படின்ற கொஷின் கேட்போம். ஸோ எதை சமாளித்தாய், யாரை சமாளித்தாய். ஸோ யாரை சமாளித்தாய்ன்னு கேட்க முடியும் இல்லையா? அதனால நம்ம சப்ஜெக்ட் கூட நே சேர்க்கணும். மெயின் நே உசே அப்படின்னா அவரை, கிசி தரப்சே எப்படியோ அப்படின்றது அர்த்தம். சம்பல் லியா அப்படின்னா சமாளிச்சிட்டேன். அவரை எப்படி சமாளிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஆப்னே உசே கைசே சம்பலா அப்படின்னு கேட்கணும். ஸோ சம்பளோ அப்படின்றது தான் வந்து சமாளி, சம்பலா அப்படின்றது வந்து அதோட பாஸ்ட் டென்ஸ். ஸோ ஆப்னே உசே, ஆப்னே அப்படின்னா நீங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இங்க நீங்க அப்படின்னா ஆப் வரும். முன்னாடி சொன்ன அந்த எதை யாரை அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் அப்ளை பண்ணும் போது நே சேர்ப்பீங்க. ஸோ ஆப்னே உசே கைசே சம்பலா அப்படின்றது வரும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் எப்படியாச்சும் சமாளிங்க. ஸோ உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சமாளிங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆப் ஜித்னா ஹோசக்கே, நீங்க அப்படின்னா வந்து ஆப். ஸோ உங்களால அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஆப் அப்படின்றத சொல்லலாம். ஸோ ஆப் அப்படின்றது வந்து அந்த பர்சனை தான் குறிக்குது. ஸோ ஜித்தனா ஹோசக்கே அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ, ஜித்தனா ஹோசக்கே அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ, ஜெய்சே பி அந்த அளவுக்கு. ஸோ ஜெய்சே பி கர்கே அப்படின்னா அந்த அந்த முடிஞ்ச வரைக்கும் அப்படின்றத குறிக்குது. சம்பல் லீஜியே அப்படின்னா சமாளிங்க. சம்பளோ அப்படின்னா வந்து சமாளி அப்படின்றத குறிக்கும். ரெஸ்பெக்டா சொல்லும் பொழுது வந்து சம்பல் லீஜியே அப்படின்றத சொல்லணும். அடுத்தது எப்படியாவது இன்னைக்கு இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ எப்படியாவது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து கிசி தரப்சே அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, முஜே அப்படின்னா எனக்கு, கிசி தரப்சே அப்படின்னா இந்த வேலை. ஸோ எப்படியாவது சாரி எப்படியாவது, ஏ காம் அப்படின்னா இந்த வேலை, கதம் கர்ணாகே அப்படின்னா முடிக்கப்படணும் அப்படின்றது அர்த்தம். கதம் அப்படின்னா முடி. ஸோ முடிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு வரணும் அப்படின்னா ஆனாகே. ஸோ கதம் கர்ணாகே அப்படின்னா வந்து கதம் கரோ அப்படின்னா முடி. ஸோ கதம் கர்ணாகே அப்படின்னா வந்து முடிக்கப்படணும், முடிக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆஜ் முஜே கிசி தரப் சே ஏ காம் கதம் கர்ணாகே அப்படின்றத சொல்லணும். எப்படியோ இந்த வேலை நல்லபடியா முடிச்சாச்சு அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இங்க எப்படியோ நல்லபடியா அந்த வேலையை முடிச்சிட்டோம். ஸோ கிசி தரப் சே அப்படின்னா நல்லபடி எப்படியோ, ஹம்னே அப்படின்னா நாங்க இல்ல நாம, ரெண்டுத்துக்குமே வந்து ஹம்னே அப்படின்றதான் சொல்லுவோம். ஏ காம் அப்படின்னா இந்த வேலையை, அச்சேசே அப்படின்னா நல்லபடியாக, பூரா கர்லியா இல்ல கதம் கர்லியா. பூரா கரோ கதம் கரோ ரெண்டுமே சேம் மீனிங் தான். கம்ப்ளீட் பண்ணு, ஃபினிஷ் பண்ணு. இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா, அதே போல ஹிந்தியில வந்து பூரா கரோ கதம் கரோ. ஸோ கிசி தரஃப் சே ஹம்னே ஏ காம் அச்சே சே பூரா கர் லியா, கதம் கர் லியா அப்படின்னா எப்படியோ நாங்கள் நல்லபடியாக இந்த வேலையை முடிச்சுட்டோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ மழை வர்றதுக்கு முன்னாடி எப்படியோ வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ நாங்கள் அப்படின்னா ஹம், கிசி தரஃப் சே அப்படின்னா எப்படியோ, பாரிஷ் சே பெஹலே அப்படின்னா மழைக்கு முன்பாக அப்படின்றது அர்த்தம். ஸோ பாரிஷ் அப்படின்னா மழை, மழைக்கு முன்பாக முன்னாடியே அப்படின்னு சொல்றதுக்கு வந்து பெஹலே. ஸோ கர் பகுஞ்ச் கையே அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டோம். கர் அப்படின்னா வீடு, பகுஞ்ச் கையே அப்படின்னா போய் சேர்ந்துட்டோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ போ அப்படின்னா போயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆணை பத்தி சொல்லும் பொழுது கயா, பெண் அப்படின்னா கயி, போயிட்டா போயிட்டான் அப்படின்னு சொல்லும்பொழுது கயா கயி சொல்லுவோம். ப்ளூரல் ஃபார்ம்ல சொல்லும்பொழுது கயே சொல்லுவோம். ஸோ இது வந்து வெறும் போறதை மட்டும் குறிக்கும். போய் சேர்ந்துட்டோம், ரீச் ஆயிட்டோம் அப்படின்றத சொல்றதுக்கு தான் பகுஞ்சனா அப்படின்ற ஒரு வேர்பு ஹிந்தியில இருக்கு. ஸோ பகுஞ்ச் கயே அப்படின்னா போய் சேர்ந்துட்டோம் அப்படின்றது அர்த்தம். ஹம் கிசி தரஃப் சே பாரிஷ் சே பெகலே கர் பகுஞ்ச் கையே அப்படின்றத சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான வேர்பு பார்த்தீங்கன்னா பூரா கரோ, கதம் கரோ சொன்னோம், பகுஞ்ச் கரோ அப்படின்றதெல்லாம் சொன்னோம், பகுஞ்ச் கையா. ஸோ இந்த மாதிரியான வேர்ப்ஸு ஒவ்வொரு ஜெண்டரை பொறுத்தும் ஹிந்தியில் வந்து ஆண் பாலை பொறுத்து, பெண் பாலை பொறுத்து, ப்ரெசண்ட்டில் பேசும்பொழுது, பாஸ்டில் பேசும்பொழுது எப்படி பேசணும். ஸோ பிகினராக இருக்கிற பட்சத்தில் இது இந்த பார்ட் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டார்டிங் பீரியடில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வேர்புக்கு டிபெண்ட் பண்ணி எப்படி நம்ம அந்த சவுண்டு மாற்றி பேசுறது ஒவ்வொரு டென்ஸ்லேயும் அப்படின்றதெல்லாம். ஸோ உங்களுக்கு முக்கியமான சில வேர்ப்ஸ் எல்லா டென்ஸ்லேயும் எப்படி பேசணும், அதாவது ஆண் பாலாக இருக்கும் பொழுது, பெண் பாலாக இருக்கும் பொழுது, இல்லை பலரை பற்றி பேசும்பொழுது எப்படி பேசணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னா என்கிட்ட பிடிஎஃபாக இருக்குது. ஸோ அந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பிடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது அது கூடவே உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சில ஹிந்தி சென்டென்ஸ் ஃபார்மேட், அதாவது அதில் வேர்பு மட்டும் தான் சேஞ்சஸ் வரும். லைக் ஒரு ஃபார்முலா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஃபார்முலாவில் நீங்கள் வேர்பை மட்டும் சேஞ்ச் பண்ணிங்கனாலே உங்களால் எவ்வளோ சென்டென்சஸ் மேக் பண்ணி பேச முடியுன்றதை யோசிச்சு பாருங்கள். ஸோ அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே போனஸாக டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய Hindi sentences five hundred plus Hindi sentences கொடுப்பேன். ஸோ இந்த இந்த பிடிஎஃப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த நம்பரை வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படியோ இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு கிசி தரஃப் ஏ பாத் அப்படின்னா இந்த விஷயம். ஸோ இந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பாத், ஏ பாத் அப்படின்னா இந்த விஷயம். ஸோ அந்த வேலை அப்படின்னா ஏ காம். அச்சேசே கதம் ஹோகயி அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. அச்சேசே அப்படின்னா நன்றாக, கதம் ஹோகயி அப்படின்னா முடிந்து விட்டது, நல்லா ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ எப்படியாச்சும் நம்ம கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு கண்டிப்பாக அப்படின்னா ஜரூர். ஸோ எப்படியாச்சும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஸோ கிசி தரஃப் சே இல்லை. ஸோ எப்படியோ இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் எப்படியோ நல்லபடியாக போயிட்டோம், எப்படியோ வந்துட்டோம். ஸோ எப்படியோ இந்த விஷயம் முடிஞ்சிடுச்சு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படியோ பண்ணிட்டோம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ எப்படியாச்சும் நம்ம அங்கே கண்டிப்பாக போகணும், எப்படியாச்சும் அவர் கண்டிப்பாக வர வைக்கணும், எப்படியாவது நான் அவர்கிட்ட பேச வைக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து ஃப்யூச்சரில் பண்ண போகிற விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறோம். எப்படியாச்சும் அப்படின்னு சொல்கிறோம். எப்படியோ அப்படின்னா அது உங்களுக்கே ஒரு ஐடியா இல்லை, ஓகேங்களா? அது எப்படியோ முடிஞ்சிடுச்சு அப்படின்றத சொல்கிறோம். இங்கே எப்படியாச்சும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து கயிறு அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. கயிர், ஹமேன் அப்படின்னா நாம, வஹான் அப்படின்னா அங்கே, ஜரூர் ஜனாகே அப்படின்னா கண்டிப்பாக போக வேண்டும். ஜரூர் அப்படின்னா கண்டிப்பாக, நிச்சயமா அப்படின்றது அர்த்தம். ஸோ ஹமேன் அப்படின்னா எங்களுக்கு, வஹான் அப்படின்னா அங்கே, ஜரூர் ஜனாகே போக வேண்டும். இது ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஏ தோடா அச்சாஹே அப்படின்னு சொல்லணும். தோடா அப்படின்னா கொஞ்சம். ஸோ ஓரளவு அப்படின்னு சொல்றதுக்கும் வந்து தோடா அப்படின்றத வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில வார்த்தைகளும் இருக்கு ஓரளவு அப்படின்னு சொல்றது. அது எந்த விஷயத்தை பொறுத்து பேசுறோமோ அதை டிபெண்ட் பண்ணி மாறும். ஸோ ஒரு பொருள், ஏதாவது ஒரு பொருளை வந்து சொல்றீங்க அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து தோடா அச்சாஹே அப்படின்னு சொல்லணும். ஏக்கு பதிலாக அந்த பொருளோட நேம் சொல்லி வந்து ஏ ட்ரெஸ் தோடா அச்சாஹே, தோடா அச்சிஹே அப்படின்றத சொல்லணும். அடுத்தது இப்போ உடம்பு ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அப் தபியத் தோடி பெஹதார் ஹே. ஸோ பெஹதார் அப்படின்னா வந்து பரவாயில்லாம இருக்கிறது, சரியாகிற நிலைமையில இருக்கிறது தான் வந்து பெஹதார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப் அப்படின்னா இப்போ, தபியத் அப்படின்னா உடம்பு, தோடி பெஹதார்கே அப்படின்னா ஓரளவு பரவாயில்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ எனக்கு ஓரளவு ஹிந்தி தெரியும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அடுத்தது எனக்கு ஓரளவு புரியுது அப்படின்னு சொல்றதுக்கு முஜே குச் ஹாத் தக் சமஜ் ஆ ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். சமஜ் ஆ ரஹா ஹே அப்படின்னா எனக்கு புரியுது அப்படின்றது அர்த்தம். குச் ஹாத் தக் அப்படின்றது வந்து ஓரளவு அப்படின்றத குறிக்குது. ஸோ தோடா அப்படின்றதும் சொல்லலாம், குச் ஹாத் தக் அப்படின்றதும் சொல்லலாம். அடுத்தது என்னால் ஓரளவு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மே குச் ஹாத் தக் மதத் கர் சக்தாகுன். மதத் கர் சக்தாகுன் அப்படின்னா என்னால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றது அர்த்தம். மதத் அப்படின்னா ஹெல்ப், உதவி. கர் சக்தாகுன் அப்படின்னா பண்ண முடியும். இதுவே நீங்க ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா கர் சக்திஹூன் அப்படின்றத சொல்லணும். எங்களால் ஓரளவு தான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஓரளவு தான் அப்படின்னு சொல்றதுக்கு சிர்ஃப் ஏக் அப்படின்றத சொல்லணும். தான் அப்படின்னா வந்து சிர்ஃப். ஸோ சிர்ஃப் ஏக் ஹாத் தக் ஹி மதத் கர் சக்தேஹின். ஸோ எங்களால் அப்படின்னு சொல்றோம், அதனால ஹம் சக்தேஹின்னு வரும். ஸோ சக்தா சக்தி சக்தே, அது நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ இல்லை யார் பேசுகிறோமோ அதை பொறுத்து மாறும். சக்தா சக்தி சக்தேயோட யூசேஜ் வந்து நான் செப்பரேட் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணிட்டேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிடிஎஃப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.